இப்போ இந்த நாட்களில் Christina Robinson கர்த்தருக்கு பயப்படுற பற்றி அவ சொன்னதை கேட்போம். இப்போ நம்ம வேகமாக ஒரு 2 நிமிஷம் கிளிப்பை பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பற்றி அவ பேசின வார்த்தையை கேட்கலாம்.
மல்கியா, நீங்க திருப்பிக் கொள்ளுங்கள். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்க பார்க்கிறோம், கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அந்த நிழல்ல நமக்கு கிடைக்கிற மற்றொரு ஆசீர்வாதம் ஆரோக்கியம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நீதியின் சூரியன் உதிக்குமா, அதன் செட்டைகளின் கீழே என்ன இருக்கும்? ஆரோக்கியம் இருக்கும். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல், யார் மேல ஆண்டவர் உதிப்பார்? அந்த செட்டை யார் மேல நீட்டப்படும்? கர்த்தருக்கு நாமத்துக்கு, அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களுக்கு, கர்த்தரை தேடி வருகிறவர்களுக்கு ஒரு பக்கம், கர்த்தரை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுறதுன்னா என்ன? ஆண்டவர் அவ்வளவுதான், நம்மளை கொன்னுருவாரு, அடிச்சிருவாரு, ஜெபிக்காட்டா அவ்வளவுதான், பைபிள் வாசிக்காட்டா அப்படிதான், அவ்வளவுதான். அதுவா நாமத்துக்கு பயப்படுறது? அப்படியா? இல்ல. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். ஆமென், ஹல்லேலூயா. தீமையான காரியங்களை வெறுத்துட்டு அப்ப என்னன்னு அர்த்தம்னா, கர்த்தர் என்னை பார்ப்பாரே, நான் இந்த காரியத்தை செஞ்சா ஆண்டவர் என்னை பார்த்துட்டே இருக்கிறாரே என்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அன்னைக்கு யோசேப்பு எங்கேயோ ஒரு இடத்துலதான் இருந்தான். ஆனா அவன் கர்த்தருக்கு பயந்ததுனால தீமையை வெறுத்து தள்ளினான். ஹல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் பொழுது நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே நிழல் இருக்கும். அந்த நிழல்ல அது யாரெல்லாம் வந்து வர்றாங்களோ அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய சரீரத்துல எப்படிப்பட்ட பலவீனம் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே உங்க செட்டைகளின் கீழே நான் வர்றேன், ஆண்டவரே நீதியின் சூரியனே உங்க செட்டைகளின் கீழே வருகிறேன், எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை தாங்க. ஆமென். என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு ஆரோக்கியத்தை தாங்க.
ஹல்லேலூயா. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். ஒரு பக்கம் கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படணும், இன்னொரு பக்கம் கர்த்தருக்கு காத்திருக்கணும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார், என் குடும்பத்துக்கு அற்புதங்களை செய்வார், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், என் சரீரத்தை அவர் தொடுவார், எனக்கு கண்டிப்பா ஒரு அற்புதத்தை செய்வார் என்று நீங்க ஆண்டவரை தேடி வரும் பொழுது, அவருக்கு பயப்படும் பொழுது, அவருக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு புதிய பலனை கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய வெயில் அந்த நிழல்ல வந்திருக்கிறோம். கண்டிப்பா ஒரு ஆண்டவருடைய ஆரோக்கியம் நம் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வரும். ஹல்லேலூயா. அந்த ஆரோக்கியம் எப்படி இருக்குமா? கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. கொழுத்த கன்றுகளைப் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? கொழுத்த கன்றுன்னா என்ன அர்த்தம்? நல்ல பலன், நல்ல பலசாலி, நல்ல ஆரோக்கியம், திடகாத்திரமான சரீரம், எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வதிக்கும் கரம் நம்ம மேல நீட்டப்படும். ஆமென். கர்த்தர் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க அவர் வல்லமை உடையவராயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.